ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் RAVANALOGAM. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஸ்டோரி பற்றி பார்க்க போகிறோம். டைட்டானிக். இந்த பேர் ஞாபகத்துக்கு வரும்போதெல்லாம் மனசை கஷ்டமாக்குற ஒரு காதல் கதை தான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். ஒரு சில மணி நேர காதலுக்காக தங்களோட வாழ்க்கையவே தொலைச்சவங்க தான் நம்ம ஜாக்கும் ரோஸும். டைட்டானிக் கப்பல் மூழ்கினப்போ ஜாக் இறந்து போயிட்டாருன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ஒருவேளை அவர் தப்பிச்சிருந்திருந்தா, ரோஸோட கையை பிடிச்சி நியூயார்க்கில் காலடி எடுத்து வச்சுருந்தா அவங்க வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும்? அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். டைட்டானிக் கப்பல் மூழ்கினப்போ அந்த குளிர்ந்த கடலில் மரண வாயிலில் இருந்த போதும் ஜாக் ரோஸோட கையை இறுக்கமாக பிடிச்சிருந்தார். விதியை மீறி அந்த ரெண்டு உயிர்களும் காப்பாற்றப்படுது. அடுத்த நாள் அதிகாலை பொழுதில் நியூயார்க் கடற்கரையில் சூரியன் உதித்தப்போ அது வெறும் புது நாள் மட்டும் இல்லை, அவங்களோட ஒரு புதிய வாழ்வோட தொடக்கமாக அமையுது. டைட்டானிக் பேரழிவு தந்த வலிகள் இன்னும் ஆறாத புண்ணாக இருந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையாக ஜாக்கும் ரோஸும் அவங்களோட கனவுகளை நோக்கி மெல்ல மெல்ல வாழ தொடங்குறாங்க. ஜாக்கும் தான் நினச்ச மாதிரி ஒரு பெரிய ஓவியனாக மாறுறான். ரோஸ் அவனுக்கு பக்கபலமாக இருக்காங்க. ஒரு புது நகரத்தில் பழைய நினைவுகளோடு மெல்ல மெல்ல வாழ தொடங்குறாங்க. ஜாக் தன்னோட ஓவியத்தால் பலரையும் கவர்ந்திழுக்கிறான். அவனோட ஒவ்வொரு ஓவியத்துலேயும் ரோஸோட அழகும் அன்பும் வலிமையும் வெளிப்படுது. ரோஸ் அவனோட வாழ்க்கையின் ஒளியாக விளங்குறாங்க. அந்த பிளாக் அண்ட் ஒயிட் ஓவியங்களில் அவங்களோட சிரிப்பும் காதலும் அப்படியே இன்னும் உயிரோடு இருந்துச்சு. இப்படியே காலங்கள் வேகமாக உருண்டோட ஆரம்பிக்குது. ஆனால் அவங்களோட காதலும் அன்பும் மாறாமல் அப்படியே இருந்துச்சு. இருவரும் தங்களோட முதுமை காலத்தில் நியூயார்க் கடற்கரையில் அமர்ந்து அவங்களோட கடந்த காலத்தை பற்றி பேசி மகிழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஜாக்கோட ஓவியத்தில் ரோஸின் இளமை காலம் இன்னும் அப்படியே இருந்துச்சு. அன்று உயிர் பிழைத்த காதல் இன்று காலத்தால் அழியாத காவியமாக மாறியது. அவ்வளோதான் மக்களே, டைட்டானிக்கோட ஹாப்பி எண்டிங் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.